Tamil Thadam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது சண்டே. சண்டேனாலே நம்முடைய சேனல்ல சர்வதேச அரசியலை பத்தி தான் நாம விரிவா பேசுவோம். அதன் அடிப்படையில இன்னைக்கும் பல முக்கியமான சர்வதேச அரசியலை பத்தி தான் அண்ணன் கேப்ரியல் கூட பேச போறோம். வாங்க பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கமா கேட்கறது தான், சேனலுக்கு புதுசா வந்து காணொளிகளை பார்க்கிற உறவுகள் தயவு செஞ்சு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் நம்முடைய காணொளிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள், உங்களுக்கு எங்களுடைய கண்டென்ட் பிடிச்சிருந்தா ஒவ்வொரு வீடியோவையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹைப்பும் பண்ணி விட்டுடுங்க. வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். அண்ணா, நேற்றைக்கு ட்ரம்ப் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாச்சு. என்ன அப்படின்னா, சீனாவுடனான வர்த்தக உறவை மேம்படுத்தி கொள்வதற்காக தைவானை வந்து கை கழுவ முடிவு செஞ்சிட்டதா ஒரு அறிவிப்பு ட்ரம்போட தரப்புல இருந்து வெளியாகி இருக்கு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பக்கம் சீனா மேல மிக அதிகமான டாரிஃபை விதிக்கிறாரு. இப்ப என்னடான்னா, சீனாவுடனான வர்த்தக உறவை மேம்படுத்தி கொள்வதற்காக இத்தனை நாட்களாக America வோட மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்டாக இருந்த, அவங்களோட இன்னொரு மிலிட்டரி பேஸாகவே இருந்த தைவானையே கை கழுவ முடிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஆச்சு? ஏன் இந்த குழப்பம்?
ஸோ இப்போ அதான் நீங்க சொன்னது போல ட்ரம்ப்பும் Xi Jinping ஃபோன்ல பேசிக்கிறாங்க.
ம்
செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அவங்க பேசிக்கிறாங்க. சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, நிறைய முக்கியமான பிரச்சனைகளை பத்தி அவங்க விவாதிச்சிருக்காங்க. குறிப்பா வர்த்தகம் சார்ந்து அவங்க பேசினதா சொல்லப்படுது. அதே மாதிரி டிக்டாக் பிரச்சனையும் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ டிக்டாக் தொடர்பான ஒரு டீலையும் அச்சீவ் பண்ணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் பேசினாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
ம்ஹும்.
இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப ட்ரம்ப் வந்து China கூட கொஞ்சம் சாஃப்டா போயிடலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏற்கனவே China வுக்கும் America வுக்கும் இடையே ரொம்ப கடுமையான ஒரு ட்ரேட் வார் ஒரு பாயிண்ட்ல இருந்தது. China மேல பெரிய டேரிஃப்லாம் போடுறாங்க, ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலலாம் டேரிஃப் போடுறாங்க. அதுக்கப்புறம் இறங்கி கொண்டு இறக்கி கொண்டு வராங்க. டென் பர்சன்ட் அப்படின்ற அந்த பேஸை வந்து செட் பண்றாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் திரும்ப ஆட் பண்றாங்க. அது ஒரு பெனல்ட்டி மாதிரி. இப்ப ஃபென்டினலுக்கு ஃபென்டினல் அந்த ட்ரக்கை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு தேவையான கெமிக்கல்ஸ்லாம் China சப்ளை பண்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி பர்சன்ட் போடுறாங்க. ஸோ ஓவராலா தேர்ட்டி பர்சன்ட். India வை எடுத்துக்கிட்டோம்னா twenty five plus twenty five fifty percent.
ம்
India America வோட நண்பன்.
நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், China வுக்கு தேர்ட்டி பர்சன்ட் தான். இதுல என்ன சர்ப்ரைஸ்னா, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கண்டெயின் China பாலிசி அப்படின்ற ஒரு பாலிசிக்கு America முக்கியத்துவம் கொடுத்தாங்க. குளோபலா China தான் நமக்கு பெரிய த்ரெட். ஏன்னா இப்ப China ரொம்ப வேகமா வளர்ந்து வராங்க. அந்த வகையில America வை ஓவர்டேக் பண்ணி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. America வோட இந்த World ஆர்டரையும் China சேலஞ்ச் பண்றாங்க. ஸோ நம்ம China வை கண்டெயின் பண்ணும் அப்படின்றது America வோட ப்ரையாரிட்டியா இருந்தது. இப்ப பார்த்தோம்னா டிராஸ்டிக்கான ஒரு ஷிஃப்ட் இருக்கு.
ம்.
China America வோட நண்பனான India வை டார்கெட் பண்றாங்க, China கூட சாஃப்டா போறாங்க. அடுத்தது நீங்க தாய்வான் பத்தி பேசுனீங்க. தாய்வான் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இது இன்னும் ரொம்ப தாய்வான் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இது ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு பக்கத்துல China ன்ற பெரிய ஒரு அபாயம் இருக்கு, பெரிய ஒரு த்ரெட் இருக்கு. இப்ப China என்ன பண்றாங்க, தாய்வானோட எல்லைகளை மதிக்காம அவங்களோட ஏர் ஸ்பேஸை மதிக்காம தினம் தினம் சீன விமானங்கள் China வோட சாரி தாய்வானோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்றாங்க. அதே மாதிரி China வோட போர்க்கப்பல்களும் அவங்களோட எல்லைகளை மதிக்காம அவங்களுக்கு சொந்தமான கடல் பகுதிக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க, போய் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ தாய்வானை த்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல America தாய்வானை சப்போர்ட் பண்ணணும்னு தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் என்ன பண்றாரு, தாய்வானுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டிய four hundred million dollar worth military எய்டை stop பண்ணி வச்சிருக்காரு. மேபி ஃபியூச்சர்ல திருப்ப அப்ரூவ் பண்ணி அனுப்பலாம், பட் இப்போதைக்கு அதுக்கு அப்ரூவல் கொடுக்காம அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இப்போ ட்ரம்ப்பை பொறுத்தளவு அவரோட தாட் ப்ராசஸ் என்னவா இருக்குன்னா, தாய்வானுக்கு சப்போர்ட் பண்ணலனாலே ரைட், China வை நம்ம கோவப்படுத்த வேண்டாம், China வை நம்ம சாஃப்டா டீல் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவரு வந்திருக்காரு. இது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ட்ரம்ப்பை பொறுத்தளவுல ஒரு டிரான்சாக்ஷனல் அப்ரோச்சும்பாங்க.
ம்.
நீ எனக்கு ஒண்ணு கொடுத்தா நான் உனக்கு ஒண்ணு கொடுப்பேன், பிசினஸ் மேன் மாதிரி தான். நீ பத்து ரூபா எனக்கு கொடுத்தா நான் பத்து ரூபாவுக்கான சர்வீஸை நான் உனக்கு கொடுப்பேன்.
<laughs>
அந்த வகையில தாய்வானுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நிறைய எய்டுலாம் வந்துட்டு இருந்தது America ல இருந்து, நம்ம சொல்ற அந்த மிலிட்ரி எய்ட்லாம் வந்துட்டு இருந்தது.
ஆமா.
இப்ப ட்ரம்ப் நான் எதுக்கு எய்ட் கொடுக்கணும், நீ ஃபோர் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸுக்கு உங்களுக்கு மிலிட்ரி ஆயுதங்கள் ட்ரோன்ஸ் எல்லாம் வேணும்னா காசை கொடுத்து வாங்கிக்கோங்க, ஃப்ரீயாலாம் எதுவும் வராது. China கூட சண்டை போடணும்னா நீங்க சண்டை போட்டுங்க, அது ஏன் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு இப்ப America வந்துட்டாங்க.
ம். ஆனா முன்னாடி China வை கண்ட்ரோல் பண்ணி வைக்க வேண்டிய தேவை America வுக்கு இருந்துச்சு. அதனாலதானே தைவானுக்கு அவ்வளோ உதவிகளை செஞ்சாங்க. இப்ப அந்த தேவை இல்லாம போயிருச்சா? China வை வளர விட்டுடலாம், அவங்களோட ஆதிக்கத்தை கண்டுக்காம இருந்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு America வந்துருச்சான்னு கேக்குறேன்.
ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு உங்க கேள்விக்கான பதிலை நான் சொல்றேன்.
ம், ம். ஓகே.
அது ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப சோ தாய்வானை பொறுத்தளவுல இப்ப அவங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலா இருக்கு. தாய்வானுக்கு இப்ப புரிஞ்சிருச்சு, ரைட், நம்ம இனி ஃபியூச்சர்ல America வை நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்மளே நம்ம டிஃபென்ஸை பாத்துக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. பாத்துக்கலாம்ன்றதை விட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலான்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா China பெரிய நாடு, தனியா தாய்வானால டீல் பண்ண முடியாது.
தன் கையே தனக்குதவி.
ஆமா. சோ இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டிக்கு முன்னாடி தாய்வானோட டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ண போறோம், ஜிடிபியில் ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் அலோகேட் பண்ண போறோம்.
ம்.
ஃபைவ் பர்சன்ட்ன்றது பெரிய ஒரு நம்பர். ஏன்னா India வோட டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் பார்த்தோம்னா around one point nine two percent இருக்கும் ஜிடிபியில். இவங்க அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணலான்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் இயருக்கு twenty percent defence spending increase பண்ணுவோன்றாங்க. ஒரே வருஷத்துல டுவெண்ட்டி பர்சன்ட் ஹைக் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஸோ தாய்வான் இப்ப America வை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் பண்ணலான்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஜப்பானும் ஏறக்குறைய அந்த விஷயத்தை பண்றாங்க. அவங்களோட மிலிட்ரி ஸ்பெண்டிங் எல்லாம் அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வருவோம். இப்ப சூழல் மாறிடுச்சா, China இப்ப America வுக்கு த்ரெட் இல்லையா அப்படின்ற கேள்விக்கு வருவோம். இப்ப America ல பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நடந்திருக்கு.
ம்.
இந்த அரசியல் மாற்றம் நடந்ததுக்கு அப்புறம் என்டையரா அந்த நாட்டையே புரட்டி போடக்கூடிய வேலையில Trump ஈடுபட்டு இருக்காரு. இவ்வளவு நாட்களா America ஒரு லிபரல் கண்ட்ரியா இருந்திருக்கு. பிடிச்சதெல்லாம் பேசலாம், ஃப்ரீ ஸ்பீச், யார் வேணாலும் வரலாம், லேண்ட் ஆஃப் ட்ரீம்ஸ், நீங்க டக்குன்னு வளரலாம். இப்ப அது எல்லாத்தையும் Trump வந்து இப்ப புரட்டி போடுறார். ஸோ இப்ப ட்ரம்ப்புக்கு America ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. பெரிய பேக்லாஷ்லாம் அங்கிருந்து வர ஆரம்பிக்குது.
ம்.
ஒரு குரூப் ட்ரம்ப்பை சாலிடா எதிர்க்கிறாங்க. இப்ப ட்ரம்ப்போட ஃபோக்கஸ் என்னவா இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம America வை ப்ராப்பரா டீல் பண்ணுவோம், America ல கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் வெளியே போவோம் அப்படின்றதான் அவரோட பிளானா இருக்குன்றது என்னோட கணிப்பு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, பொதுவா வலதுசாரிகள், எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள் இருக்காங்கல்ல, பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல்ல அவங்களோட அதிகாரத்தை அவங்க கன்சாலிடேட் பண்ணுவாங்க, அவங்களோட பவரை கன்சாலிடேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிரிகளெல்லாம் காலி பண்ணதுக்கு அப்புறம் வெளியே மற்ற நாடுகள்லாம் டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியே போய் மற்ற பிரச்சனையை பார்க்கலாம்னு யோசிப்பாங்க. ஹிட்லர் நல்ல உதாரணம். பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரு ஜெர்மனில அவருக்கு எதிராக யாரெல்லாம் இருந்தாங்களோ எல்லாரையும் காலி பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, மற்ற நாடுகளோட மோதல் போக்கு அவரு கடைபிடித்தார். ஸோ ஒரு ஃபேமஸான அவரோட ஸ்பீச் உண்டு. அவரு பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் தொழிலாளர்களை சந்திச்சு அவரு பேசுறாரு. அப்போ ஒரு விஷயம் சொல்லுவார், இந்த மாதிரி perhaps some of you are very unhappy with me because I destroyed the Marxist party, but my friends, I destroyed all the other parties too அப்படிம்பாரு. ஸோ நான் மார்க்சிஸ்ட் பார்ட்டியை மட்டும் டிஸ்ட்ராய் பண்ணல, இருக்கிற எல்லா கட்சியுமே காலி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லுவார். ஸோ இப்போ ட்ரம்ப்பும் அந்த விஷயத்தை தான் பண்றாரு. டொமஸ்டிக்கா America வை அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிக்டாக் டீலை பத்தி அவங்க பேசியிருக்காங்க.
ம்.
இப்ப டிக்டாக்கை பொறுத்தளவுல Trump செகண்ட் டைம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொன்ன விஷயம் என்னன்னா, நவம்பர்ல சொன்னாருன்னு நினைக்கிறேன், நான் பிரசிடென்ட் ஆனதுக்கு டிக்டாக் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி அவரு பேசியிருக்காரு. அது போக இப்ப அவர் சொல்ற இன்னொரு விஷயமும் என்னன்னா, டிக்டாக்கை பொறுத்தளவுல நம்ம குழந்தைகள் வந்து அதை ரொம்ப விரும்புறாங்க, பிளஸ் பேரண்ட்ஸும் அதை விரும்புறாங்க. ஸோ எங்க குழந்தைங்களை நாங்க கரெக்டா மேனேஜ் பண்ணோம், டிக்டாக் எங்களுக்கு தேவைன்றாங்க. ஸோ நமக்கு டிக்டாக் அவசியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி டிக்டாக்கை பேன் பண்ணக்கூடிய ஒரு சட்டத்தை America ல பாஸ் பண்றாங்க. அதை இன்னும் என்ஃபோர்ஸ் பண்ணல, அந்த பேனை இன்னும் என்ஃபோர்ஸ் பண்ணல, டிக்டாக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ இப்ப America டிக்டாக் நிறுவனத்து மேல ப்ரெஷர் போடுறாங்க, உங்க நிறுவனத்தை எங்க நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்களோட நிறுவனங்கள் கிட்ட அந்த ஷேர்ஸ் எல்லாம் வித்துட்டு போங்க, எயிட்டி பர்சன்ட் எங்க கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா America வை பொறுத்தளவுல டெமோக்ராட்ஸும் சரி ரிப்பப்ளிகன்ஸும் சரி ரெண்டு பேருமே டிக்டாக் எதிராக தான் இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க இங்க இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் திருடுறாங்க, கம்யூனிஸ்ட் ப்ரொபகண்டாவை உள்ள திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில அமெரிக்க நிறுவனங்கள் கட்டுப்பாட்டுல டிக்டாக் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம America ட்ரம்ப்புக்கு எப்படி ஆஹ் எலான் மஸ்க் தோஸ்தா இருக்காரோ அதே மாதிரி இன்னும் நிறைய பணக்கார தோஸ்துகள்லாம் இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான ஆளு ஆரக்கிள் நிறுவனத்தோட ஃபவுண்டர் லாரி எலிசன்.
ம்.
அவரு உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர், டாப் ஃபைவ்ல இருப்பார் நினைக்கிறேன். அரௌண்ட் தேர்ட் இல்லாட்டி ஃபோர்த் ரிச்சஸ்ட் மேனா அவர் இருப்பார், பெரிய பில்லியனியர். இவரு ட்ரம்ப்புக்கு க்ளோஸ் ஆன ஆள். ஸோ இப்ப டிக்டாக்கை வந்து லாரி எலிசன் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படின்றதான் பிளான். அந்த டீலும் அவங்க நேத்து பேசியிருக்காங்க. சொல்லப்படுற விஷயம் என்னன்னா eighty percent control Oracle control கீழே போகும், லாரி எலிசன் கண்ட்ரோலுக்கு கீழே போகும், டுவெண்ட்டி பர்சன்ட் டிக்டாக் கண்ட்ரோல்லே இருக்கும்.
ஓகே.
டிக்டாக்கோட பேரண்ட் கம்பெனி பேர் என்ன, பைடான்ஸா ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு நேம் அது.
ம், ம். ஆமா.
ஸோ அந்த நிறுவனம் கிட்ட இருக்கும். ஸோ அப்போ ஃபுல் கண்ட்ரோலும் இங்கே வந்துடும். இப்போ ட்ரம்ப்புக்கு இது ஏன் தேவைன்னா, டிக்டாக் வந்து மேஜர் இன்ஃப்ளூயன்சர். உங்களுக்கு தெரியும் ட்விட்டர் என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணுச்சுன்னு தெரியும். ட்ரம்ப்பை பவரு கொண்டு வர்றதுக்கு இலான் மஸ்கும் ட்விட்டரும் பெரிய ரோல் பிளே பண்ணாங்க.
பயங்கரமா ப்ளே பண்ணாங்க.
ஸோ ட்விட்டர் பெரிய ஒரு அசட். நீ ஃபியூச்சர்ல நீங்க மக்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த அல்காரிதம்ஸ் வந்து முக்கியமான ரோல் பிளே பண்ணும். அந்த வகையில இவங்களோட கிளைம் என்னன்னா, டிக்டாக் வந்து கம்யூனிஸ்ட் ப்ரொபகண்டாவை America ல சைலண்டா பண்றாங்க அப்படின்றதான் இவங்களோட குற்றச்சாட்டு. அந்த விஷயத்தை நீ ரிவர்ஸ் பண்ணணும். ரிப்பப்ளிகன் ப்ரொபகண்டா, ரைட் விங் ப்ரொபகண்டாவை நான் டிக்டாக் வழியா பண்ணணும். ஸோ எனக்கு டிக்டாக் வந்து ரொம்ப அவசியம். அதுவும் என்னோட தோஸ்துங்க இருக்காங்க பாருங்க, லாரி எலிசன் மாதிரி என்னோட தோஸ்துங்க கண்ட்ரோல்ல அதை கொடுக்கணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்போட விருப்பமா இருக்கு. அதை கொடுத்தாச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் போகும், ட்ரம்ப் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆகலாம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப சிபிஎஸ்னு ஒரு பெரிய ஒரு டெலிவிஷன் நெட்வொர்க் அங்க இருக்கு America ல.
ம்.
ட்ரெடிஷ்னலா ரொம்ப லிபரலான ஒரு நெட்வொர்க், ரேடியோ டெலிவிஷன் நெட்வொர்க்லாம் வச்சிருக்காங்க அவங்க. இப்ப என்ன ஆகுது, லாரி எலிசனோட பையன் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, டேவிட் எலிசன் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, சன் டான்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இந்த சன் டான்ஸ் நிறுவனம் தான் மிஷன் இம்பாசிபிள் கடைசி ஃபைனல் ரெக்கனிங் அந்த மூவியை வந்து அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ஃபைனல் ரெக்கனிங்.
நிறைய படங்கள் மிஷன் இம்பாசிபிள் சீரீஸ்லயே நிறைய படங்கள்லாம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சன் டான்ஸ்ன்ற நிறுவனம் சிபிஎஸ் நிறுவனத்தை டேக் ஓவர் பண்றாங்க, விலைக்கு வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இப்ப என்ன ஆகுது, சிபிஎஸோட கேரக்டரே மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி சிபிஎஸ் லிபரலான நிறுவனமா இருந்தது, இப்ப அவங்க கொஞ்சம் கன்சர்வேட்டிவா மாறுறாங்க. ட்ரம்ப்போட கேம்பெயின் இந்த விஷயங்களெல்லாம் உள்ள கொண்டு வராங்க, சப்போர்ட் பண்றாங்க, ரைட் விங்கா மாற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ Media வை கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி கவர்மெண்ட்லயும் ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் ஸ்லோவா வெளில தள்ளணும், ஜுடிஷியரியும் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும். இந்த முயற்சியை ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, ட்ரம்ப்புக்கு உள்ளூர்ல நிறைய வேலை போயிட்டு இருக்கு இப்ப.
ம்.
அந்த நாட்டை ஃபுல்லா அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும், ஒரு ஒரு ரைட் விங் மைண்ட் செட்டுக்கு America வை கொண்டு வரணும். இன்னும் அது ஃபுல்லா நடக்கல. அஃப்கோர்ஸ் ட்ரம்ப் பவர் கொண்டு வந்துட்டாங்க, பட் இருந்தாலும் இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து மக்களை கன்வின்ஸ் பண்ணி ஃபுல் கண்ட்ரோல் கீழே கொண்டு வரணும்.
என்ன பண்ணாலும் இவர் ஒன்னும் நிரந்தரமா America வோட அதிபரா இருக்க போறது இல்ல. அப்புறம் எதுக்காக இவ்ளோ மெனக்கடணும்?
அப்படி நம்ம சொல்ல முடியாது. அந்த ரூல்ஸ் எல்லாம் மாத்தலாம்.
ஓ அப்படியா?
வலதுசாரிகளோட வலதுசாரிகளோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா இந்த விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. சில ட்ரெடிஷ்னல் நார்ம்ஸ் எல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க அவங்க. இப்ப ட்ரம்ப்பை எடுத்துக்கோமே, இப்ப அவர் Media வை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றாரு, Media வை ஸ்ட்ராங்கா அட்டாக் பண்றாரு. ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இதெல்லாம் அவர் பண்ணல. அதே மாதிரி ஜுடிஷியரிய வழி கொண்டு வரணும்னு பாக்குறாரு. கவர்மெண்ட் பியூரோக்ரஸி ஒரு செக்ஷன் ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்காங்க. ஸோ அவங்கள ஸ்லோவா காலி பண்ணும் அப்படின்ற வேலைகளெல்லாம் ஈடுபடுறாரு. ஸோ அதனால ட்ரம்ப் வந்து ஷார்ப்பா தான் இருக்கார். இதெல்லாம் ட்ரம்ப் அச்சீவ் பண்ணிட்டாருன்னா ட்ரம்ப்பை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற சூழல் ஏற்படும். இப்ப நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில ட்ரம்ப்பை கொஸ்டின் பண்றதுக்கு யாருமே கிடையாது.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம்லயே ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில ட்ரம்ப் ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா மாறிட்டார். இப்ப போக போக என்ன ஆகுதுன்னா America லையும் ஒரு ஸ்ட்ராங் மேனா அவர் மாறிட்டு இருக்கார். ஒன்ஸ் ட்ரம்ப்பை யாரும் America ல கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற சூழல் ஏற்பட்டா ட்ரம்ப் அதுக்கப்புறம் வெளியே திரும்ப ஆரம்பிப்பார், மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர் ஈடுபட ஆரம்பிப்பார். ஸோ நான் எப்படி பாக்குறேன்னா இப்போதைக்கு Media, ஜுடிஷியரி, அப்புறம் பியூரோக்ராட்ஸ் எல்லாத்தையும் அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்ற அந்த ஃபோக்கஸ்ல அவர் இருக்கார். ஸோ அதனால China வை கொஞ்சம் அவரு லூஸா விடுறார். இப்ப நம்ம அவங்கள ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம், China பிரச்சனை, தாய்வான் பிரச்சனை எல்லாம் பெருசா அவர் இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாருன்னு பாக்குறேன்.
இப்ப நான் வந்து இத வேற ஒரு கோணத்துல பாக்குறேன். நீங்க சொல்ற மாதிரி ட்ரம்ப் வந்து அங்க இருக்கிற எல்லா சிஸ்டமையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர நினைக்கிறாரு. தன்னை கேள்வி கேட்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதை மனசுல வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலையும் செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வந்து அவருக்கு எதிராவே திரும்பிட்டாங்கன்னா, ஏன்னா America அப்படிங்கிறது ரொம்பவே லிபரலான ஒரு கண்ட்ரி, ஒரு அளவுக்கு மேல மக்களை கட்டுப்படுத்தி வைக்க முடியும் அப்படின்னு இவர் நம்புறாரா? ஓவரா அழுத்த அழுத்த அதுவே இவருக்கு எதிரா திரும்பிடுச்சுன்னா?
இப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க நீங்க, ஆஹ் இலான் மஸ்க் இருக்கார்ல, அவரு உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்.
ம்.
அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா ரொம்ப ரொம்ப கால்குலேட் பண்ணி தான் ஒரு முடிவை அவர் எடுப்பார். சாதாரணமா ஏனாதானு எடுக்கிற ஆள் கிடையாது. ஒரு காலத்துல இலான் மஸ்க் டெமோக்ராட், அவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு பிசினஸ் மேன். இன்னைக்கு ரிப்பப்ளிகன்ஸை சப்போர்ட் பண்றாரு. அதுவும் அவர் என்ன பண்றாரு, எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகளை யூரோப் ஃபுல்லா சப்போர்ட் பண்றாரு. ஏஎஃப்டின்ற German வலதுசாரி கட்சியை சப்போர்ட் பண்றாரு. அப்புறம் ரிஃபார்ம் யூகே பார்ட்டியை சப்போர்ட் பண்றாரு. அப்புறம் நேஷனல் ரேலி பார்ட்டியை பிரான்ஸ்ல சப்போர்ட் பண்றாரு. இந்த கட்சிகள் எல்லாத்தையும் பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு. ஒரு முதலாளி இப்படி போல்டா வலதுசாரி கட்சிகளை சப்போர்ட் பண்றாருன்னா என்ன கால்குலேஷன் அவருக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம். ஒரு முதலாளித்துவ எழுச்சி வரப்போகுது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செய்யறாரா?
முதலாளித்துவ எழுச்சி ஆல்ரெடி இருக்கு America ல. முதலாளித்துவம் தானே இருக்கு.
ம்.
முதலாளித்துவம் கம்ப்ளீட்டா ஜெயிச்சிருச்சு America ல. சோசியலிசம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ இப்ப இலான் மஸ்க்லாம் கால்குலேட் பண்ணி வச்சிருக்க விஷயம் என்னன்னா, ஒரு ரைட் விங் அலை அடிக்க போகுது, அத ஒரு வகையில நம்மளும் ட்ரிகர் பண்ணணும்.
ம்.
ஸோ கம்ப்ளீட்டா ரைட் விங் நோக்கி உலகம் போகும்போது அந்த இடத்துல நம்ம டாமினண்டான ரோல் பிளே பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். பிசினஸ் கணக்கு இல்லாமலாம் இல்ல. எலான் மஸ்க்லாம் ரொம்ப ஷ்ரூடான பிசினஸ் மேன். இவங்க எல்லாம் பேசுற மாதிரி ஜோக்கர் கிடையாது. அவரு ட்விட்டரை வந்து வீணாக்கிடுவாருன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, ட்விட்டரை வந்து நல்லா சாலிடா போய்கிட்டு இருக்கு.
எஸ்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஜோக் ஜோக்கர் அவரு ட்விட்டர் நிறுவனத்தோட அந்த குணத்தையே அவருக்கு புரிஞ்சுக்க முடியல. ட்விட்டர் ஒரு லிபரல் ஸ்பேஸ், ஆனா இவர் ரைட் விங் ப்ரொபகேண்டாவை புஷ் பண்றாரு, ட்விட்டருக்கு இது செட்டே ஆகாதுன்னா சொன்னாங்க. ஸோ இலான் மஸ்க் அந்த மாற்றத்தை அவரு பாக்குறாரு. ஸோ நான் என்ன சொல்றேன், உலகம் முழுக்க ஒரு ரைட் விங் ஷிஃப்ட் நடக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வெள்ளைக்காரங்களை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா சில விஷயங்களை செய்வாங்க. இப்ப நைன்டிஸ் வரும்போது சோவியத் யூனியன் கொலாப்ஸுக்கு அப்புறம் ஒரு லிபரல் எக்கானமிக்கான தேவை வருது. ஏன்னா இப்ப அமெரிக்க நிறுவனங்கள் எல்லா இடத்துக்கும் ஃப்ரீயா போகணும், ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆஃப் கேபிட்டல். America கிட்ட பெரிய மூலதனம் இருக்கு, யூரோப் கிட்ட பெரிய மூலதனம் இருக்கு, மற்ற நாடுகள்ல டப்பு டப்புன்னு அங்கங்கெல்லாம் போய் ஷிஃப்ட் ஆகிறாங்க. அப்படி ஷிஃப்ட் ஆகும்போது கேபிட்டலோட சேர்ந்து லேபரும் ஷிஃப்ட் ஆகும். அப்ப இந்தியாக்காரங்க America வுக்கு போவாங்க, China க்காரங்க America வுக்கு போவாங்க, யூரோப் போவாங்க, இதெல்லாம் நடக்கும். அப்ப அமெரிக்கன்ஸ் ரொம்ப லிபரலா இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கன்ஸுக்கும் யூரோப்பியன்ஸுக்கும் அப்ப தேவை, நம்ம பணம் அங்கங்க போய் சம்பாதிக்கணும்னா அவனும் அங்கங்க ஷிஃப்ட் ஆகணும்.
ம்.
ஏன்னா லேபருக்கான தேவையும் ஏற்படுது. ஸோ அவங்க அலோவ் பண்றாங்க, லேபர் மைக்ரேஷனை அலோவ் பண்றாங்க. அவங்களும் ரொம்ப லிபரலா இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க ஏமாளிகள் கிடையாது. ஸோ இப்போ என்ன ஆகுது, குளோபலைசேஷன் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. குளோபலைசேஷனால பெரிய பெனிஃபிட்ஸ் ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ இப்போ குளோபல் எக்கானமிலாம் பார்த்தோம்னா ஸ்டாக்னேஷனை நோக்கி போயிட்டு இருக்கு, ஒரு தேக்க நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ என்ன ஆகுது, இதை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆஹ் இந்த மைக்ரேஷன் இந்த விஷயத்துக்கு எதிராக போறாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் ட்ரம்ப் இப்ப இந்த அரசியலை கையில் எடுக்கிறார். நீங்க சொன்னீங்க இல்லையா, America திரும்பி ட்ரம்ப்பை தூக்கி போட்டுறாதா?
ஓகே.
ஏன்னா ட்ரெடிஷ்னலா America ஒரு லிபரல் எக்கானமி, ஃப்ரீ ஸ்பீச், இந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய இடம். இங்க ட்ரம்ப் இப்படி பண்றாருன்னா பேக் ஃபயர் ஆகுன்றீங்கல்ல, அது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு நான் ஏன் சொல்றேன்னா, உலக சூழல் இருக்கு பாருங்க, ட்ரம்ப்புக்கு ஃபேவரபிளா இருக்கு. எப்படி நைன்டீன் தேர்ட்டிஸ்ல பெரிய ஒரு ரெசெஷன் உலகத்துல வந்ததோ, அந்த ரெசெஷன் எப்படி ஹிட்லருக்கு ஃபேவரபிளா அமைஞ்சதோ, இப்ப இருக்கக்கூடிய சூழலும் ட்ரம்ப்புக்கு ஃபேவரபிளா இருக்கு. சோ இப்ப America ல கூடிய மக்களோட மனநிலை என்னவா இருக்குன்னா, எதுக்கு நான் இமிகிரன்ஸ் அலோவ் பண்ணணும், ஏன்னா எனக்கே வேலை இல்லை.
ம். ஓகே.
குளோபலைசேஷன் ஒர்க் ஆகும்போது எனக்கு வேலை இருந்தது, பக்கத்துல இருக்கவனுக்கு வேலை இருந்தது. இப்ப எனக்கு வேலை இல்லை, எதுக்கு அவன் இங்க இருக்கணும், அப்ப அவனை கிளப்பிடுங்கன்றாங்க.
ம்.
சோ அவங்களோட மனநிலையும் அந்த மாதிரிதான் இருக்கு.
அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நேற்றைக்கு இன்னொரு அறிவிப்பும் வெளியாச்சு. ஹெச் ஒன் பி விசாவோட அந்த அப்ளிகேஷன் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்.
ஸோ அப்போ அவனோட வரத்தை கம்மி பண்ணணும் அப்படின்றதான் ட்ரம்ப்போட பிளான். வெளியில இருந்து இங்க ஆட்கள் வரதை கம்மி பண்ணணும். ரேட்டை ஏத்துனா டிமாண்ட் கம்மியாகும்.
ஆமா.
ஸோ அதனால ரேட்டை அவரு ஏத்துறாரு. இப்ப ரீசெண்டா சார்லி கர்க் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அவரை கேலி பண்றாங்களோ அவங்கெல்லாம் டஃபா டீல் பண்றாங்க. அவங்களோட ப்ரொஃபைல்லாம் செக் பண்றாங்க, இவர் யாரு, என்ன பேக்ரவுண்டு, அதுல இமிகிரண்ட் யாராவது வெளியிருந்து வந்தவங்க யாராவது சார்லி கர்க்க சார்லி கர்க்கோட அந்த மரணத்தை, மரணம்ன்றது அசாசினேஷன், அதை கேலி பண்றாங்கன்னா அவங்களை டீபோர்ட் பண்ணுவோன்ற அளவுக்கு போயிட்டாங்க. இப்ப ஒரு முக்கியமான ஒரு கமெடியன், அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, ஜிம்மி கெமல் நினைக்கிறேன் அவர் பேர்.
ம்.
நான் ஆக்சுவலா அவரோட ஷோஸை பெருசா பார்த்தது இல்ல. அவர் ஏதோ கொஞ்சம் கேலியா பேசியிருப்பார் போல. ஸோ இப்போ அவரை எக்ஸாக்டா நான் அந்த நியூஸ் என்னன்னு ஃபாலோ பண்ணா அவரையும் கொஞ்சம் டஃபா தான் டீல் பண்றாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, இந்த ஃப்ரீ ஸ்பீச் அந்த கான்செப்ட்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் தட்டி தூக்கிட்டாரு. ஒரு காலத்துல America ல ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் டேர்ம் பிரசிடென்டா இருக்கும்போது, அவர் பவர்ல இருக்கும் போதே ட்ரம்ப்போட அந்த பெரிய அந்த உருவ பலூன்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் உதைக்கிறது, அசிங்கப்படுத்துறது, ட்ரம்ப் வந்து ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ணாத மாதிரியான அந்த பொட்ரேட்ஸ் எல்லாம் வச்சு அவர் அவமானப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா.
இன்னைக்கு செகண்ட் டேர்ம்ல பாருங்க, அதை ஃபுல்லா கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டாரு.
கோல்டு ஸ்டாச்சு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க அவருக்கு நேற்றைக்கு.
சோ இப்ப அந்த விஷயத்தெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இதெல்லாம் முன்னாடி பாசிபிளாவே இருந்திருக்காது. நீங்க ட்ரம்ப்பையும் அட்டாக் பண்ணலாம், யாரை வேணாலும் அட்டாக் பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலான்ற சூழல் America ல இருந்தது. இன்னைக்கு அதை ஃபுல்லா ட்ரம்ப் ஸ்லோவா டைட்டன் பண்றாரு, கிரிப்பை டைட்டன் பண்றாரு. அவர் இதுக்கு கொடுக்கக்கூடிய ஜஸ்டிபிகேஷன் என்னன்னா, நான் இமிகிரேஷனை ஸ்டாப் பண்ணுவேன், நான் அமெரிக்கன்ஸுக்காக நிற்கக்கூடிய ஒரு தலைவர், ஸோ அதனால மக்களும் அவர் கையில இந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்காரங்க அவருக்கு அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க. ஹிட்லருக்கு அதான் நடந்தது.
ஆமா.
நான் ஜெர்மன்ஸுக்கானவன், நான் ஜூஸை ஒடுக்க போறேன், அது இதுன்னு சொல்லி ஒரு ப்ரொபகேண்டாவை கையில் எடுக்கிறாரு.
ஜெர்மானியா அப்படிங்கிற ஒரு கனவையும் முன் வச்சாரு.
ஸோ மக்கள் அவர் செய்யற எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிட்டாங்க, அவர் கையில அதிகாரத்தை கொடுத்தாங்க. ஸோ ட்ரம்ப்புக்கும் இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன் இருக்கு. ஸோ உலகம் முழுக்க ஒரு மாற்றம் ஏற்படுது, அந்த மாற்றம் ட்ரம்ப்புக்கு ஃபேவரபிளா இருக்கு. அதை நல்லா அவரு யூஸ் பண்ணிக்கிறார். அதனால நான் எப்படி பாக்குறேன்னா, ட்ரம்ப் நாளைக்கு பிரசிடென்ட் ஆகலைன்னா கூட வேற ஒரு ரைட் விங் லீடர் தான் வருவார். ஏன்னா அதுக்கான அடித்தளத்தை அவங்க போட்டாங்க. ஒரு வலதுசாரி பொலிட்டிக்கல் லீடருக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
லிபரல்ஸை சைட்லைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். இப்ப அ நீங்க வந்து போதுமான அளவுக்கு விளக்கம் குடுத்துட்டீங்க. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் மிச்சம் இருக்கு. ஏன் வந்து ட்ரம்ப் இப்ப திடீர்னு China மேல பாசம் காட்ட ஆரம்பிக்கிறாரு? ஒருவேளை ஒருவேளை இப்ப இந்த டாரிஃபை எல்லாம் விதிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு India வோட வர்த்தகத்துல மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ டன் இறால ஏற்றுமதி செஞ்சு அனுப்பி வச்சாங்க. அது எல்லாமே ரிட்டர்ன் பண்ணி இங்க அனுப்பப்பட்டுடுச்சு. இப்படி India வோட வர்த்தகம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதுல இருந்து சமீபத்துல ஒரு குளோபல் மீட் ஒண்ணு நடந்துச்சு. America வை தவிர்த்த Russia, China, India போன்ற பல நாடுகள் ஒரு மீட்டப் நடத்துனாங்க. அதுல மறுபடியும் India, Russia, China இவங்க மூணு பேரும் கூட்டா சேர்ந்து ஒரு ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்க முயற்சி பண்றதாகவும் பேச்சுகள் அடிபட்டுச்சு. அதை விடக்கூடாது, அதை உடைக்கணும், யாரையாச்சும் ஒருத்தரை தாம் பக்கம் இழுத்துக்கணும் என்ற முயற்சிக்காகவும் China வை லூஸ்ல விடுறாரா Trump?
இப்ப America நினைச்சாங்கன்னா China வை இழுக்க முடியாது. ஏன்னா அந்த குரூப்போட லீடரே China தான்.
ம்.
China வோட ஏம் என்னன்னா ஏசியால நாங்க பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத அவங்க ஏம். ஸோ அதனாலதான் இப்ப அவங்களோட மிலிட்ரி ஸ்ட்ரென்த் எல்லாம் அவங்க காட்டினாங்க. பெரேடு இந்த விஷயங்கள்லாம் நடத்தினாங்க. பெரிய தலைவர்கள்லாம் அங்க வந்தாங்க. Putin ஆ இருக்கலாம், அப்புறம் இவரு
Xi Jinping.
Xi Jinping தான் அவங்களோட பிரசிடென்ட். இவரு அவர் பேர் என்ன, இவர் North Korea Kim Jong ஆஹ் அவர் வந்தாரு.
ம். <laughs>
மற்ற நிறைய லீடர்ஸ்லாம் அங்க வந்தாங்க. அதெல்லாம் China ஏன் பண்றாங்கன்னா, இங்க நான் தான் லீடர், நான் தான் தாதா, என்னை சுத்தி இவ்வளவு நாடுகளும் வந்து நிக்குது அப்படின்றது அவங்க உலகத்துக்கு காட்டுறாங்க. இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, India வை பொறுத்தளவுல நான் எப்படி பாக்குறேன்னா, India வோட நேச்சுரல் பார்ட்னர் America வை தான் நான் பாக்குறேன். India னால America வை விட்டு China வோட க்ளோஸா போற போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்க சொல்ற மாதிரி China வோடலாம் நம்ம சேர்ந்து ஒரு அலைன்ஸ்லாம் ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா அவனுங்க கண்டிப்பா ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்மளை கடிப்பாங்க கண்டிப்பா.
ம், ம்.
அதே மாதிரி Russia வை எடுத்துக்கிட்டீங்கன்னா, Russia வோட இப்ப நம்ம க்ளோஸா இருக்கோம். பட் இருந்தாலும் நம்மளால ரொம்ப நெருக்கமா Russia வோட இருந்துகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா Russia China வை சார்ந்து இருக்காங்க. Russia வை பொறுத்தளவுல இப்ப Ukraine வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் China மேல இருக்கக்கூடிய அவங்களோட டிபெண்டன்ஸ் அதிகமாயிருச்சு. China வை சார்ந்து தான் இருக்காங்க. இப்ப Russia ரஷ்யன் ஆயில் உள்ள உள்ளதுலேயே அதிகமா China தான் வாங்குறாங்க. அதே மாதிரி China நிறைய பொருட்களை Russia ல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Russia வுக்கு China ரொம்ப அவசியம். அப்ப India வா China வான்னு சூஸ் பண்ணணும்னா கண்ணை மூடிட்டு Russia China வை தான் சூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான சூழல் ஏற்படலை. ஆனா நாளைக்கே India வுக்கும் China வுக்கும் இடையே ரிலேஷன்ஷிப் மோசம் ஆகுதுன்னா Russia China பக்கம் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாடு, அவங்க நமக்கு இவர் நண்பர் அவர் நண்பர்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
நமக்கு யார் தேவையோ அவங்க கூட போயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால நான் எப்படி பாக்குறேன்னா, India வுக்கு நேச்சுரல் பார்ட்னர் பார்ட்னர் யாருன்னா America அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன்.
America தான்.
ஆனா இப்ப Trump செய்யறது கரெக்ட் கிடையாது. Trump நம்ம மேல அதீதமான அழுத்தம் போட்டு நம்மளை வழிக்கு கொண்டு வரணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செயல்படணும்னு நினைக்கிறார். அதை ரெசிஸ்ட் பண்ணணும், அதை எதிர்க்கணும். ஸோ அதனால நம்ம சில நேரங்கள் பார்த்தோம்னா China வோட க்ளோஸா இருக்கிற மாதிரி காட்டுறோம். அது மட்டும் இல்லாம பின்வாங்கவும் இல்லை. Trump அழுத்தம் போட்டாலும் நம்ம ரிவர்ஸ் போகல. எங்க ஸ்டாண்ட்ல நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருப்போம், விவசாயிகளை நாங்க ப்ரொடெக்ட் பண்ணுவோம், அந்த விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கோம். ஸோ அது தேவைதான் பாக்குறேன். ஆனா Trump ஏதோ ஒரு பாயிண்ட்ல China பக்கம் திரும்புவார்.
ம்.
ஏன்னா Trump நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒரு வலதுசாரி.
ஓகே.
வலதுசாரி தலைவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு அவங்களோட மதம் மேல அவங்களுக்கு பற்று இருக்கும், ரெண்டாவது அவங்களோட இனம் மேல பெரிய பற்று இருக்கும், மூணாவது நாங்கெல்லாம் சுப்பீரியர் அப்படின்ற அந்த ஃபீலிங்கும் இருக்கும். அதனால எப்பவுமே வலதுசாரிகள் பவருக்கு வராங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லாம இருக்கும். அப்புறம் சுத்தி எல்லா நாடுகளையும் வலதுசாரிகள் வரும்போது அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க. இப்ப China ல ஒரு அவரும் வலதுசாரி தான், China ல இருக்கவர் வந்து அவரும் வலதுசாரி தான். அந்த வலதுசாரியை இந்த வலதுசாரி ஏத்துக்க மாட்டார்.
ம்.
இப்போதைக்கு டெம்பரரியா விட்டு வச்சிருக்காரே தவிர சைனீஸ் வலதுசாரிய அமெரிக்க வலதுசாரி விட்டு வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அந்த பக்கம் திரும்புவாங்க. இது Modi க்கும் பொருந்தும். நம்ம ஆட்கள் இங்க உட்கார்ந்துகிட்டு Modi அவர்களுக்கும் Trump அவர்களுக்கும் பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, Trump யோசிக்காம India வுக்கு எதிராக திரும்பினார். அதான் வலதுசாரிகளை பொறுத்தளவுல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆட்கள் பார்க்கும்போது Modi பயங்கர ஸ்ட்ராங் லீடர், America வே கலங்க வச்சுட்டார் அப்படின்ற மாதிரி முன்னாடி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா Trump எப்படி பாக்குறாருன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி அவருக்குள்ள மதம் இருக்கும், அந்த இனவெறி இருக்கும், நம்ம சுப்பீரியர் அப்படின்ற அந்த ஃபீலிங்கும் இருக்கும். அது போக அவங்க உலகத்துல இன்னைக்கு டாப்லயும் இருக்காங்க, சூப்பர் பவரா இருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ அந்த ஆங்கிள் இருந்து தான் அவங்க பார்ப்பாங்க. ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸோட பார்வை என்னவா இருக்கும், இந்தியன்ஸ் பத்தின பார்வை என்னவா இருக்கும்? அவங்க இந்தியன்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க, இந்தியன்ஸ் எல்லாம் கிளப்புங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா.
அப்ப ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸோட பார்வை அப்படி இருக்கும்போது ட்ரம்ப்பும் அதை தான் செய்வார். இது China வுக்கும் அப்ளை ஆகும். இன்னைக்கு India பக்கம் அவர் திரும்பினார், நாளைக்கு China பக்கமும் அவர் திரும்புவார். நாளைக்கு Trump China பக்கம் திரும்பும் போது நான் என்ன நம்புறேன்னா டெஃபினட்டா India வை அவர் சேர்த்துப்பார்.
வலது வலதுசாரிகள பொறுத்தவரைக்கும் யாரையுமே நிரந்தரமான நண்பர்கள் அப்படின்னு ஏத்துக்கவே மாட்டாங்க.
China
அத தானே சொல்ல வர்றீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, America வோட நேச்சுரல் பார்ட்னரும் India தான் சொல்ல வரேன்.
ம்.
America வோட நேச்சுரல் பார்ட்னர் India, America வோட நேச்சுரல் பார்ட்னர் தாய்வான், America வோட நேச்சுரல் பார்ட்னர் ஜப்பான், America வோட நேச்சுரல் பார்ட்னர் ஆஸ்திரேலியா. ஆனா இன்னைக்கு Trump என்ன பண்றாருன்னா, இப்ப இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கை லைட்டா ஷேக் பண்றார்.
ஓகே.
நேச்சுரல் எனிமி China. அதே மாதிரி China தான் ட்ரம்ப்போட America வோட நேச்சுரல் எனிமி.
<laughs> கண்டிப்பா.
ஆனா இப்போதைக்கு டெம்பரரியா என்ன பண்றாருன்னா நண்பர்கள் மேலேயே அழுத்தம் போட்டுட்டு இருக்கார், தாய்வான் மேலேயே அழுத்தம் போடுறார், India மேலேயே அழுத்தம் போடுறார். ஆனா நான் சொன்னது மாதிரி America ல கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவர் சரி பண்ணிட்டாருன்னா அடுத்தது ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட China பக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் திரும்புவாரு.
China வ நோக்கி தான் போவாரு.
ஏன்னா யதார்த்தம் என்னன்னா America வுக்கு சேலஞ்ச் China தான்.
ம்.
America வோட அந்த குளோபல் World ஆர்டரை சேலஞ்ச் பண்றது China தான். ஸோ அந்த வகையில China வை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். China வை ஃபோக்கஸ் பண்ணணுன்ற அந்த இடத்துக்கு America வரும்போது India வோட சப்போர்ட்டும் தேவை, தாய்வானோட சப்போர்ட்டும் தேவை, பிலிப்பீன் சப்போர்ட் தேவை, ஆஸ்திரேலியா சப்போர்ட் தேவை, ஜப்பான் சப்போர்ட் தேவை, சவுத் கொரியா சப்போர்ட் தேவை. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் China வை கண்டெயின் பண்ண முடியும். என்னோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை Trump ஏதோ பாயிண்ட்ல அந்த இடத்துக்கு வருவார்.
ம்.
இப்போதைக்கு அவரு டெம்பரரியா China வோட China வோட மோத வேண்டாம், ஏன்னா நம்ம உள்ளூர் பிரச்சனை எல்லாம் இருக்கு, China வோட மோத வேண்டாம் அப்படின்ற இடத்துல இருக்கார்.
விட்டு புடிக்கிறாரு. அதான். விட்டு புடிக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். ம்.
பட் வலதுசாரிகள், ட்ரம்ப்போ ஏதோ ஒரு வலதுசாரி கடைசியில China கிட்ட தான் போய் நிக்கணும். China வோட சேர்ந்து பீஸ்ஃபுல்லா டிராவல் பண்ண முடியாது. இப்ப சைனீஸ் பிரசிடென்ட் Xi Jinping இப்ப சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பயணிக்கலாம்லாம்.
ம்.
அது வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ம்.
China வோட சேர்ந்து இவங்க பயணிக்க முடியாது.
சரிண்ணே. பல கருத்துக்கள ரொம்ப விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
நன்றி.